உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, மே மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிரகங்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேற முடியுமா, அவங்களுடைய வாழ்க்கை அந்தஸ்து, தகுதி, தரம் இது எல்லாமே மாறுமா மாறாதா அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதுக்கு குரு பகவான் ஆகப்பட்டது 9ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இருக்கிறாங்க. இது 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாங்க. யாருடைய சாரத்துல? ரேவதி நட்சத்திரம் புதனுடைய சாரத்துல. கேது பகவான் ஆகப்பட்டது சித்திரை நட்சத்திரமுடைய சாரத்துல அந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல கன்னியில் இருக்கிறாங்க. அதே சமயத்துல 7ஆம் இடத்துல கும்பத்துல சனி பகவான் இருக்கிறாங்க. அப்ப இந்த ராகு கேதுக்களுடைய இந்த சனி பகவானும் குரு பகவானுடைய அனுகிரகங்களாகப்பட்டது உங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்களுக்கு 4ஆம் இடத்து அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அதே சமயத்துல 9ஆம் இடத்து அதிபதியும் செவ்வாய் பகவான். அதாவது உங்களுக்கு பாக்கியாதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். இந்த பாக்கியாதிபதி நல்லா இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்துக்கும் நல்ல பலன் கிடைக்கும், நல்ல மரியாதை கிடைக்கும், நாமளும் ஒரு செல்வந்தராக வளர முடியும், பிறருடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப அந்த 4ஆம் இடத்து அதிபதியும் 9ஆம் இடத்து அதிபதியுமான செவ்வாய் பகவான் மகர ராசியில் உச்சம் பெறுகிறார். அப்போ உங்களுடைய 5ஆம் இடமான தனுசிலிருந்து பெயர்ச்சியாகி பிப்ரவரி 6ஆம் தேதி மகரத்துக்கு அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது போய் அங்கே உச்ச பலம் பெறுகிறார். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த 4ஆம் இடத்துக்குரிய கிரகம் செவ்வாய் பகவான், 9ஆம் இடத்துக்குரிய கிரகமும் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் அந்த விருச்சகத்திலேயோ அந்த மேசத்திலேயோ இருப்பதை விட மகரத்தில் அதிகமான பலம் பெறுகிறார். அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசியை 8ஆம் பார்வையாக பார்க்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய பாக்கியாதிபதி உங்களுடைய ராசியை பார்க்கிறாங்க. அப்ப உங்களுடைய ராசியை பார்க்கும்போது பாக்கியாதிபதி உங்களுடைய ராசியை உச்ச பலத்தோடு இருந்து பார்க்கும்போது நீங்க எப்படி இருப்பீங்க? அந்த சமயத்துல உங்களுக்கு ஒரு தெம்பு வந்துடும், ஒரு தைரியம் வந்துடும். எதுவாக இருந்தாலும் மோதி பார்க்கலாம், எதுவாக இருந்தாலும் செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு பலம்ங்கிறது உருவாகும். செவ்வாய் அப்படின்னாவே ஒரு பலமான கிரகம். ரத்த ஓட்டங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். அது போக இந்த செவ்வாய் அப்படிங்கிறது நம்மளுக்கு சாதகமாக இருந்தால் நம்ம துணிஞ்சு எது வேணா செய்யலாம், எதை செஞ்சாலும் சக்சஸ் அப்படிங்கிறத நம்ம காட்ட முடியும். இது போக உங்களுடைய ஜென்ம ராசியை அந்த உச்சம் பெற்ற செவ்வாய் பார்ப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு மேல தோல்வியே இருக்காது, எல்லாமே வெற்றி தான். அப்ப அந்த வெற்றியின் அடிப்படையில உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய தகுதி, உங்களுடைய தரம், உங்களுடைய அந்தஸ்து இது எல்லாமே அப்படி மாறிட்டே வரும். இது பிப்ரவரி 6ஆம் தேதியிலிருந்து மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும். அப்ப இது போக இந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது கும்பத்துக்கு போயிடுவாங்க. அந்த கும்பத்துக்கு பிப்ரவரி 15ஆம் தேதிக்கு மேல போயிட்டாங்கன்னா, அந்த பிப்ரவரி 15ஆம் தேதிக்கு மேல கும்பத்துக்கு போகக்கூடிய சூரிய பகவான் ஆகப்பட்டது அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை அஷ்டமம் பண்ணிடுவார். அந்த சூரியன் அங்கே சேரும்போது சனி பகவான் அஷ்டமம் ஆயிடுறார். அப்ப அந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு 7ஆம் பார்வையாக இங்க பகையாளி வீட்டுல ராஜா மாதிரி இருந்துட்டு அந்த ராஜ பார்வைங்கிறது உங்களுடைய ராசியை பார்க்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த சூரிய பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகி அந்த கும்பத்தில் சனி பகவான் இருக்காருன்னா அந்த சனி பகவானை அஷ்டமம் பண்ணிட்டு அங்க ராஜா மாதிரி இருந்து தன்னுடைய வீட்டையே பார்க்கிறாரு அந்த சூரிய பகவான். அப்ப தன்னுடைய வீட்டை அந்த சூரிய பகவான் பார்க்கும் போதும் தன்னுடைய அந்த 4ஆம் இடத்த அதிபதியும் 9ஆம் இடத்த அதிபதியுமான செவ்வாய் மகரத்திலிருந்து உச்சம் பெற்று சிம்மத்தை பார்க்கும் போதும் இந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டது அருமையான ஒரு பலனை சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப கடந்த காலங்கள்ல இந்த ரெண்டரை வருட காலமாகவே சிம்ம ராசிக்காரங்களாகப்பட்டது நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா நல்லா இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க மனசளவுல நல்லா இல்லை. அந்த அளவுக்கு வாழ்க்கையில கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தை வெளியில காட்டிக்காமல் ஒரு நாடகமான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்கனால எத்தனையோ பேர் இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க, எத்தனையோ பேரை வாழ வச்சாங்க, எத்தனையோ பேர்த்துக்கு உதவி செஞ்சாங்க. இவங்களுக்கு பார்க்க போனா அந்த சமுதாய தொண்டு செய்வதில் அந்த மாதிரி ஆர்வம் இருக்கும். அப்படி எல்லாமே செஞ்சு இவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது இவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்கு உதவி செய்வதற்கு யாருமே வரல.
அந்த மாதிரி கஷ்டத்தை எல்லாம் அனுபவிச்சு அந்த மாதிரி அனுபவத்தையும் சம்பாரிச்சு இப்ப வந்து பார்க்க போனா அந்த அனுபவம் இப்ப பேசப்படுகிறது. அப்போ இந்த சூழ்நிலையில நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி இருக்கும். அப்ப அந்த அடியை உங்களை வந்து பார்க்க போனா உயர்த்தும், உங்க வாழ்க்கையில நல்ல பொசிஷனுக்கு கொண்டு வரும். நீங்க ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம். அந்த பிசினஸ்ல நான் அந்த பிசினஸ் நாம் செய்யணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அது கடந்த காலங்கள்ல தடுங்கலாச்சு. இப்ப நீங்க செய்யணும்னு நினைங்க, கண்டிப்பா அந்த பிசினஸ் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு மூணாவது மனுஷனுடைய சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் உங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கும். இது மாதிரி வாய்ப்புகள் இப்ப இருக்குது. அது போக உங்களுக்கு கவர்மெண்ட் ரூபத்துல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு அந்த ப்ரமோஷன், அப்போ தன்னுடைய உழைப்புக்கு தகுந்த அந்த ப்ரமோஷனுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அந்த ப்ரமோஷன் மூலியமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு திருப்தி கிடைக்கும். அப்ப நாம நினைச்சது நினைச்ச நேரத்துல கிடைச்சிருச்சு அப்படிங்கிற சூழ்நிலைங்கிறது உருவாகும். அப்ப இந்த பீரியட்ல கண்டிப்பாக அந்த ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பிப்ரவரி 6ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த வாய்ப்புகள் இருக்குது. இது போக மார்ச் 19 டு ஏப்ரல் 21 வரைக்கும் நீங்க அந்த செய்யக்கூடிய அந்த பிசினஸ்ல ஒரு சக்சஸ் தெரியும், ஒரு வளர்ச்சி தெரியும். அப்பதான் நீங்க வாங்கின இடத்துல கட்ட முடியும். நீங்க கட்ட வேண்டிய இடத்துல நீங்க கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு ஒரு பொருளாதாரம் வேணும். அப்ப அதை சம்பாதிக்கக்கூடிய டைம் ஆகப்பட்டது இப்ப வந்துருச்சு. அப்ப நீங்க வாங்கின இடத்துல அதை கொண்டு கட்டுவதற்குண்டான நேரங்கிறது வந்தாச்சு. அதே சமயத்துல உங்ககிட்ட வாங்கினவங்க உங்களுக்கு கொடுப்பாங்களா அப்படின்னா இதற்கு முன்னாண்ட உங்களை எல்லாரும் ஏமாத்திட்டு இருந்தாங்க, இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது மாதிரி இந்த பீரியட்ல உங்களை தேடி உங்ககிட்ட வாங்கினவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க. இது கண்டிப்பா நடக்கும். இது போக நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பூமி வாங்கணும், நான் சொத்து வாங்கணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சா அந்த வண்டி வாகனத்தையும் கண்டிப்பாக வாங்க முடியும். ஏன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்த அதிபதி யாருன்னா சுகாதிபதி அந்த செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவானும் உங்க ராசியவே பாக்குறாங்க. உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவானும் உங்களுடைய ராசியவே பாக்குறாங்க. சனி பகவானும் உங்க ராசியவே பாக்குறாங்க. அங்கே புதன் பெயர்ச்சியை வந்துடும் அந்த பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு மேல அந்த புதன் பகவானும் உங்களுடைய ராசியை பாக்குறாங்க. இப்படி பார்க்கக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்ல அந்தஸ்துக்கு வர முடியும். நீங்க வந்து நீங்க எதிர்பார்த்த கார் வாங்க முடியும், எதிர்பார்த்த பைக் வாங்க முடியும், எதிர்பார்த்த விலையில வாங்க முடியும். இந்த டயத்துல இது மாதிரிலாம் வாங்க முடியும். இப்படி வாங்குறதுனால உங்களுடைய மதிப்பு, உங்களுடைய மரியாதை, உங்களுடைய சொசைட்டில உங்களுடைய வளர்ச்சி இதெல்லாம் அதிகமாகும். உங்களை பார்த்து 4 பேர் பொறாமப்படக்கூடிய அளவுக்கு, உங்களை நினைச்சு 4 பேர் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு, இவனா இப்படி வாழ்ந்துட்டான் அப்படின்னு நினைச்சு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையாகப்பட்டது வளர்ந்து கொண்டே போயிட்டு இருக்கும். இது உண்மை.
இது போக ஏப்ரல் 19 டு மே 2 இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து அந்த சுபகாரியங்கள், இந்த சுபகாரியங்கள்னா திருமண காரியங்கள், இந்த திருமண காரியங்கள் ஆகப்பட்டது உங்களுடைய ராசியை செவ்வாய் பகவான் பார்க்கறதுனாலையும், உங்களுடைய ராசியை சூரிய பகவான் பார்க்கறதுனாலையும், உங்களுடைய ராசியை புதன் பகவான் குடும்ப ஸ்தானாதிபதி பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக இந்த விதமான மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலங்கள்ல எனக்கு வந்து ஒரு நல்ல மாங்கல்யம், ஒரு நல்ல திருப்தியாக அமையல, அமைஞ்ச வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டு பிரிஞ்சுட்டோம், இந்த வாழ்க்கையாவது எனக்கு கூடி வருமா அப்படின்னு நீங்க நினைச்சு கடந்த காலத்துல வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. அந்த வருத்தப்பட்ட காலங்களை போய் இந்த காலகட்டத்துல நீங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை, நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். அப்போ உங்களுக்கு அந்த மறுமணம் அப்படிங்கிறது அமையக்கூடிய வாய்ப்புகள் இப்ப நல்லா இருக்குது. இது மட்டும் இல்லாம திருமண யோகங்கள். அப்ப அந்த திருமண யோகங்கள்லாம் நீங்க ஒரு பக்கம் பொண்ணு பாக்குறீங்க, இல்ல மாப்பிள்ளை பாக்குறீங்க, இது உங்களுக்கு செட் ஆகுமா அப்படின்னா இது வரைக்கும் நல்லபடியாக செட் ஆகல. இதற்கு மேலாகப்பட்டது உங்களுக்கு இந்த திருமண காரியங்களாகப்பட்டது கண்டிப்பாக நல்லபடியாக அமையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கடந்த காலங்கள்ல மண்டபத்துல பத்திரிகை அடிச்சு இன்னைக்கு பச்சை பந்தல் போட்டு தாலி கட்டக்கூடிய நேரத்துல கூட உங்களுக்கு அந்த தடங்கள் வந்திருக்குது. அது போக நிச்சயம் பண்ணதுக்கு அப்புறமும் சிலருக்கு வாழ்க்கை தடங்கல்பட்டிருக்குது. சிலருக்கு இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்னு பேசினதுக்கு அப்புறமும் தடங்கல்பட்டிருக்குது. அந்த தடைகள் வராமல் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக மே மாசம் 2க்குள்ள உங்களுக்கு வாழ்க்கையில எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் நல்லபடியாக திருமணம் அமைஞ்சு நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த புத்தர பாக்கிய ஸ்தானம், அதாவது உங்களுடைய லக்னத்துக்கு 5ஆம் இடத்த அதிபதி புத்திர பாக்கியம். அந்த 5ஆம் இடத்துக்கு அதிபதி ஆகப்பட்டது குரு பகவான். அப்ப அந்த குரு பகவான் ஆகப்பட்டது புத்திர ஸ்தானாதிபதி. அந்த குரு பகவான் ஆகப்பட்டது மேசத்துல இருந்து 5ஆம் பார்வையா 9ஆம் பார்வையாக குரு தன்னுடைய வீட்டையே பார்க்கறாங்க. அப்ப உங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறாங்க. இது வந்து புத்திர பாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு வந்தாச்சு. இதற்கு இன்னும் ஆதாரம் வேணுமா? உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்து அதிபதி பாக்கியாதிபதி செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் மகரத்துல உச்சம் பெற்று அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது 4ஆம் பார்வையாக அந்த செவ்வாயுடைய வீட்டையே பார்க்கிறாரு. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு புத்திர காரகனான குரு பகவான் அந்த வீட்டுல இருக்கிறதுனால அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அந்த குரு பகவானை இந்த மங்களகாரகன் செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால குருமங்கள யோகங்கள் ஒன்று உருவாகுது.
அந்த குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக புத்திர பாக்கியம் உங்களுக்கு மிஸ் ஆகாது. அப்ப கடந்த காலத்துல 5 வருஷமா, 3 வருஷமா, 10 வருஷமா, 15 வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், அந்த குழந்தை பாக்கியம் தடைபட்டு நிக்கிறவங்க, அந்த குழந்தை பாக்கியத்துக்கோசரம் ஏங்கிட்டு இருக்கிறவங்க, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்காதா அப்படின்னு வந்து பார்க்க போனா அடுத்தவங்க வீட்டு குழந்தையை பார்த்து வேதனைப்படுறவங்க, நம்மளுக்கு இது மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே அப்படின்னு அங்கலாப்படுறவங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த குறை கண்டிப்பாக தீரும். இதற்கு முன்னாண்ட நீங்க மருத்துவத்துல செலவு பண்ணீங்க, அதுல நஷ்டமாச்சு, நான் ஒத்துக்கிறேன் இல்லைன்னு சொல்ல வரல. ஜாதகம் நிறைய பக்கம் பார்த்தீங்க, அவங்களும் கோயில் குளத்துக்கு போக சொன்னாங்க, பரிகாரம் பண்ணாங்க, அதுவும் செட் ஆகல. எத்தனையோ கோயிலுக்கு போனீங்க, அதுவும் திருப்தி இல்லை. குலதெய்வத்து கோயிலுக்கு போய் மண்டியிட்டு நீங்க வந்து குழந்தை பாக்கியம் கொடுன்னு கேட்டீங்க, அதுவும் செட் ஆகல. இந்த பீரியட்ல உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய பார்வை பலத்தால் கண்டிப்பாக இந்த புத்திர பாக்கியம் கிடைச்சே தீரும். சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்னக்காரங்களே, கண்டிப்பாக உங்களுடைய குறை நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. நீங்க நல்லா இருக்க வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. நேயர்களே, உங்களுடைய இந்த பதிவாகப்பட்டது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா இன்னுமே நீங்க வந்து வளர முடியும், வாழ முடியும், எல்லா செல்வங்களையும் அடைய முடியும். அப்ப அந்த ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அந்த தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், அதை கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.